ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சூப்பரான சாரி டமாக்கானே சொல்லலாம். இப்போவும் சொல்கிறேன், யாரும் கொடுக்காத ப்ரைஸில் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமர் என்கிட்ட கேட்டது, ரம்ஜான் வருது மேம், எங்களுக்கு வந்து டிசைனர் சாரீஸ்லாம் காட்டுங்கன்னு. இப்போ சொல்கிறேங்க, செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். இதில் எந்த சாரீ நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு லக்கு தான், ஓகேவா? இந்த ப்ரைஸில் யாராலையுமே தர முடியாது, நம்ம மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் தரோம். ஸோ சாரீ எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோல்சேல் ரேட்டு நீங்கள் போய் மதுரை, ஈரோடுன்னு கூட பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, அங்கே கூட இந்த ப்ரைஸில் உங்களால் வாங்க முடியாது. நம்ம தரோம், அதுவும் all over Tamil Nadu free delivery, limited stock தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமா? ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்கு, ஓகேவா? ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, ஃபுல்லாக ஒர்க் சாரி. இங்கே பாருங்க, full and full work saree, ஓகேவா? Full and full work saree. கீழே உங்களுக்கு இவ்வளோ பிக் பார்டா கொடுத்து full and full stone work இருக்கும். சாரியோட பிளவுஸ் காட்டிடுறேன். சாரி பிளவுஸு, ஓகேவா? சாரி ஃபுல்லாவுமே இந்த செக்குடு வரும். நல்ல கலர், ஒரு மாதிரியே தேன் கலர், காப்பி தூள் கலர் வருது சாரி. டபுள் ஷேடில் இருக்கு சாரி, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் இங்க பாருங்க, நல்லா க்ளோஸ்ல காட்டுறேன், பாத்துக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பார்டர் வரும் சாரி ஃபுல்லா. சாரி ஃபுல்லாவுமே எங்களால் ஓப்பன் பண்ண முடியல, அதனால தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபது ரூபா. சரி மேம், நான் எழுநூத்தி எழுபது ரூபா சாரி நீங்க எவ்வளோக்கு தரீங்க? வெறும் five eighty all over Tamil Nadu free delivery, limited stock. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கணும். ஸோ அடுத்த கலெக்ஷன் பாருங்க. நீங்க பார்க்குற எல்லா சாரியும் அந்த ப்ரைஸ் தான் கொடுக்க போறோம். ஸோ யாருமே இது வரைக்கும் கொடுக்காத ப்ரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் five eighty all over Tamil Nadu free delivery, limited stock தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கணும். ஸ்டாக் இருக்கிற வரையும் தான் தருவோம், ஓகேவா? சாரி பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் இருக்கும். சாரியில பாதி தான் இருக்குமா மேம் அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாவுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் இருக்கும். மெட்டீரியல் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குமா அது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபாஸ்ட்டாக எவ்வளோக்கு அளவு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? வெறும் ஃபைவ் எயிட்டி. நீங்கள் இந்த சாரீ வாங்கினோன்னே நம்ம போட்டிருக்க ப்ரைஸே உங்களுக்கு தெரியும், ஓகேவா? வெறும் five eighty all over Tamil Nadu free delivery, limited stock தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க.
அதுலயே பிங்க் கலர். இங்க பாருங்க. ஓகே, வெறும் five eighty all over Tamil Nadu free delivery. ஃபாஸ்டா வாங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான். வெறும் five eighty all over Tamil Nadu free டெலிவரியில செம்ம கட் ஒர்க்கு. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாவுமே டிசைன் இருக்கும். உடம்பு ஃபுல்லா டிசைன் இருக்கும். இங்க பாருங்க, கீழே full and full cut work. இந்த பாதி ஒர்க் இருக்கும் அந்த மாதிரி சாரீஸ்லாம் கிடையாது. ஃபுல் கட் ஒர்க்கு எல்லாமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் உள்ள சாரீ. எல்லாரும் கேட்டதால இப்போ அந்த ப்ரைஸ்க்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்த சாரீ பாருங்க, சூப்பரான ஆரி ஒர்க் சாரீ. இங்க பாருங்க, வாவ், சான்ஸே இல்லை. இங்க பாருங்க, full and full stone work. Saree ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் வருது. பிளவுஸ் பாத்துக்குங்க, பிளவுஸ் ஃபுல்லாவுமே ஸ்டோன் ஒர்க் வருது. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கிரீன் கலர்ல வருது, பைப்பிங்கை மேட்ச் பண்ணி வருது. பிளவுஸ் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க். ஓகேவா? இது ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் செவன் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி. இப்போ நம்ம கொடுக்குற ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபைவ் எயிட்டி, ஐநூத்தி எண்பது ரூபா all over Tamil Nadu free delivery. Limited stock, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. இதை வேணா ஒரு ஷார்ட் வீடியோ தான் போட முடிஞ்சா கண்டிப்பா போடுறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, சான்ஸே இல்லை. சாரீஸ்லாம் இந்த பிரைஸ்க்கு சீரியஸா கிடைக்காதுங்க. வெறும் five eighty all over Tamil Nadu free delivery. Limited stock தான், ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. திரும்ப நீங்க எதிர்பார்த்தாலும் இந்த சாரீ கிடைக்காது. ரம்ஜானுக்கு ஸ்பெஷலா கொடுத்துருக்கோம். ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஃபைவ் எயிட்டி. சாரீ ஃபுல்லா எல்லாமே ஒர்க் சாரீ தான், எல்லாமே ஒர்க் சாரீ தான். ஃபாஸ்டா வாங்க, வெறும் ஃபைவ் எயிட்டி தான். இங்க பாருங்க, full and full stone work. பார்டர்லேருந்து எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும் உங்களுக்கு. பாடி கீடி எல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான். இங்க பாருங்க, full and full stone work saree. ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். வெறும் ஃபைவ் எயிட்டி தாங்க. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான். திரும்ப நீங்க எதிர்பார்த்தாலும் கிடைக்காது. அடுத்த சாரி பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷலாக தான் இந்த சாரீலாம் கொடுக்குறோம். எல்லாமே ஹெவி ஒர்க் தாங்க. இங்க பாருங்க, heavy work saree, full and full heavy work, full and full வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியலன்னு பார்க்காதீங்க. Full and full stone work. எதுவுமே வந்து நீங்க வாங்கிட்டு மேம் நீங்க full and full stone work சொன்னீங்க, ஆனால் ஆஃப் தான் இருக்குன்னா கண்டிப்பா கேட்கலாம். Full and full heavy work எல்லாமே ரேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பில் அதுலயே இருக்கும். எல்லாமே thousand seven fifty eight fifty அந்த ரேஞ்ச் உள்ள சாரி வெறும் ஃபைவ் எயிட்டிக்கு கொடுக்குறோம். யாருமே இந்த பிரைஸ்ல கொடுக்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தாங்க ஃபர்ஸ்ட் டைம் ரம்ஜானுக்கு மேக்சிமம் போடுங்க போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரேஞ்சுக்கு நீங்க வாங்கவே முடியாது. இங்க பாருங்க, Full stone work grey with எல்லோல full and full cut work saree. இங்கே பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. வெறும் ஃபைவ் எயிட்டி தான், வெறும் ஃபைவ் எயிட்டி தான். எத்தனை சாரி வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கம்மா. இங்கே பாருங்க, வெறும் five eighty, full stone, full heavy ஸ்டோன்மா. Miss பண்ணிடாதீங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. ஓகேவா? வெறும் ஃபைவ் எயிட்டி. இங்கே பாருங்க, வெறும் ஃபைவ் எயிட்டி. நீங்கள் எங்கே போனாலும் இந்த ரேஞ்சுக்கு இந்த சாரீஸ்லாம் வாங்கவே முடியாது. வெறும் ஃபைவ் எயிட்டி, ஃபுல் ஒர்க்கு. இங்கே பாருங்க, ஃபுல் ஒர்க்கு, சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வரும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கம்மா. வெறும் ஃபைவ் எயிட்டி. ரம்ஜானுக்காக நம்ம கொடுக்குற ஸ்பெஷல் ஆஃபருங்க. ஹோல்சேல் ரேட்டை விட அடிச்சு நொறுக்கிற ரேட்டில் கொடுக்குறோம். ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஆர்டராக இருந்தாலும் இதை நம்ம number seven eight six eight nine seven five six eight two இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. இன்னைக்கு என் ஒரு நேற்று இப்போ எட்டு மணி வரையும் தான் ஆர்டர்ஸ் எடுத்தோம். இன்னைக்கு எத்தனை மணி ஆனாலும் ஆர்டர்ஸ் எடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா ரம்ஜான் வரதால. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. ஓகேவா? Thank you, thank you.